பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்சே ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் இப்போ இந்த சேனலில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிசம்பர் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு முதல்ல பார்த்துருவோம். ரிஷப வீட்டில் குரு பகவான் தனது பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. செவ்வாய் பகவான் கடக வீட்டில் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. ஆல்ரெடி எப்பவும் போல கேது பகவான் கன்னி வீட்டில் தான் அவருடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சூரியன் பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி விருச்சக வீட்டிலேருந்து தனுசு வீட்டுக்கு வந்துடுவார். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி தனுசு வீட்டிலேருந்து மகர வீட்டுக்கு வந்துடுவார். சனி பகவான் எப்பவும் போல கும்ப வீட்டில் அவர் பயணத்தை நடத்தியிருக்காரு. ராகும் அப்படிதான் மீன வீட்டில் அவருடைய பயணத்தை நடத்திட்டு இருக்காங்க. இதுதான் அந்த மாதத்தினுடைய கிரகங்கள். இதில் என்ன சார் விசேஷம் அந்த மாதம் அப்படின்னா, டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி கிறிஸ்மஸ் பண்டிகை. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி 1/1/2025 புத்தாண்டு பிறகுது. நாட்டு மக்கள் அனைவருக்கும், கிறிஸ்மஸ் கொண்டாடக்கூடிய மக்களுக்கும், புத்தாண்டு கொண்டாடக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் நம்முடைய யூடியூப் நேயர் சார்பாக, யூடியூப் சேனல் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். இப்போ நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ தான் மொத மொத என் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். நேயர்கள் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், இது வந்து பொது பலன் தான், உங்கள் சொந்த ஜாதக பலன் இல்லை. 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ வழக்கம் போல் வரும். உங்கள் இந்த மாதத்தில் எங்கே கிரகங்கள் இருக்கோ அந்த அடிப்படையில் சொல்லக்கூடிய பொது பலன். இண்டிவிஜுவல் ஜாதகத்தில் தான் என்ன தசைபத்தி நடக்குதுன்னு பார்த்து இன்னும் அக்யூரேட்டாக சொல்ல முடியும். அந்த வகையில் நம்ம இந்த வீடியோக்குள்ளே போவோம். நான் வணங்கும் அண்ணாமலையார், உண்ணாமலைத்தாய், குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைய இந்த மாதம் உங்கள் அனைவருக்கும் நல்ல பலனே கிடைக்க வணங்குகிறேன். நிகழ்ச்சிக்குள்ளே போகலாமா? ஓம் நமச்சிவாயா. இப்போ நாம் சிம்ம ராசியை பார்ப்போம். சிம்ம ராசி அப்படின்னா சிங்க ராசின்னு அர்த்தம், சிம்மாசனம்னு அர்த்தம். அதனால தான் சிம்ம ராசிக்காரங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தில் இருப்பாங்க, அரசு பணியில் இருப்பாங்க, அல்லது அரசியலில் இருப்பாங்க, அல்லது ஏதாவது ஒரு சங்கத்துக்கு தலைவர் செயலாளராக இருப்பாங்க. இதெல்லாம் ஏதாவது கோவில் பணி செய்கிறதுல ஒரு முக்கிய பொறுப்பாளராக இருப்பாங்க. சரி, இதெல்லாம் பொதுவாக. இந்த சிம்ம ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, யோகாதிபதி யாருன்னா குரு பகவான் தான். அவர் 10ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால எப்படியோ பணம் வந்துக்கிட்டு இருக்கு. உங்கள் வருமானத்துக்கு தகுந்த மாதிரி, உங்கள் தொழிலுக்கு தகுந்த மாதிரி, நீங்கள் போட்டிருக்க முதலுக்கு தகுந்த மாதிரி. ஏன் ராசிக்கு 10ல குரு இருந்து எங்கே பார்க்குறாரு? 2ஆம் இடத்துல தனஸ்தானத்தை பார்க்குறாரு. 2ஆம் இடங்கிறது எல்லாருக்கும் என்ன? தனம், பேசுறது, குடும்பம், கண்ணு, பல்லு எல்லாம் 2ஆம் இடம். அந்த இடத்தையும் குரு பார்க்கிறாரு. இந்த வீட்டுக்குள்ள கிரகம் புதனையும் குரு பார்க்கிறார். அப்ப பணம் வரும், அதனால பயப்படக்கூடாது. நீங்க போட்டிருக்க முதலுக்கு தகுந்த மாதிரி. அல்லது இந்த புதனை குரு பார்க்கும்போது ஒரு சிலருக்கு இடமாற்றத்துடன் கூடிய பதவி உயர்வும் கிடைக்கும். ஆனா லக்னா ராசிநாதன் எங்க இருக்காரு? 5ல இருக்காரு. இதுவும் யோகம்தான். ராசிநாதனோ லக்னாதிபதியோ 1, 5, 9 இருக்கிறது யோகம். ஏன்னா 5, 9ங்கிறது லட்சுமி ஸ்தானம் சொல்றது. அப்ப சிம்ம ராசியா இருந்தாலோ சிம்ம லக்னமா இருந்தாலோ 5ல சூரியன் அபரிவிதமான யோகத்தை கொடுக்கும். இந்த மாசம் கார்த்திகை மாசம், மார்கழி மாசம், ஜனவரி 1ன்னு பிறக்கிறதுக்குள்ள, தை பொங்கல் நீங்க வைக்கிறதுக்குள்ள நீங்க என்னென்னலாம் கேட்குறீங்களோ அத்தனையும் கிடைக்கும். கேட்டு பாருங்க சிவனுக்கிட்ட, கேட்டு பாருங்க முருகன்கிட்ட, கிடைக்கும். சரி சார், 2ல கேது இருக்கு, அதை சொல்லலையே அப்படின்னா நிறைய சொல்லியிருக்கேன். வாக்குல கேது இருக்கும்போது இறக்கப்பட்டு பணம் கொடுத்து ஏமாந்துடக்கூடாது. கிட்டத்தட்ட இன்னொரு 6 மாசம் அங்கே இருப்பார். பண விஷயத்துல கவனம். அல்லது ஒரு வருஷமா இருக்க கழிச்சு வந்து ஒரு வருஷம் ஆச்சு, யாராவது ஒரு சிலர் பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. ஏன்னா டயம் அப்படி. 7ல வேற கண்டச்சனி, ஆக கவனம். வாக்குல இருக்க கேது என்ன பண்ணுவாரு? கண்ணுக்கோ பல்லுக்கோ மருத்துவ செலவு கொடுத்துருப்பாரு. அதாவது பூச்சி பல்லு, பல்லு எகிறு, இப்படி ஏதோ டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். இல்லை வயசானவங்களா இருந்தால் கண் ஆப்ரேஷன் நடந்திருக்கும், பல்லு கழட்டி மாற்றுறதெல்லாம் இந்த கேது பகவான் தான் 2ஆம் இடம். ஆனால் குரு பார்வை நல்லா இருக்கு. ரைட். 4ஆம் இடத்துல புதன் இருக்கு, இருக்கலாமா சார்னா இருக்கக்கூடாது. ஒரு சுப கிரகம் கேந்திரத்துல இருக்கக்கூடாது. அப்ப என்ன பண்ணும்? உங்க அம்மாவுக்கு வைத்தியம் நடக்கும், அல்லது பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, கவனமா இருக்கணும். ஏன்னா குரு பார்க்கறதுனால பெரிய பாதிப்பு இல்லை. 4ஆம் இடம்னா அம்மா, அந்த வீட்டுக்குள்ள கிரகம் செவ்வாய் 12ல போய் மறைஞ்சி நீச்சம். அப்ப சிம்ம ராசிக்காரங்க உங்க தாயாரின் உடல் கவனம், உங்க உடம்பையும் பார்த்துக்கணும். 4ஆம் இடம் தான் ட்ரெஸ்ஸு நம்ம போடுறது, 4ஆம் இடம் தான் நம்ம உடல், 4ஆம் இடம் தான் சுகம், எல்லாத்தையும் சொல்றது. அப்ப அந்த இடத்துல ஒரு சுபர் போய் இருக்கும்போது இதில் டிஸ்டர்ப் ஆகும். அடுத்து இவருக்கு வீடு கொடுத்த செவ்வாயின் நீச்சம். அப்போ என்ன ஆகும்? உங்கள் அம்மாவுக்கு வைத்தியம் இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு செலவு வரும். 4ஆம் இடம் தான் வண்டி, அப்போ ஒர்க் ஷாப் செலவு வரும், காரு டூ வீலருக்கு. செவ்வானா பூமிக்காரன், வயலுக்கோ வீட்டுக்கோ ஒரு செலவு பண்ணுற மாதிரி வந்துடும். ஏன்னா செவ்வாய் நீச்சம் வேற, 12லையும் வேற மறையுது. செவ்வாய்னா சகோதரக்காரன், உங்களுக்கும் உங்கள் சகோதரனுக்கும் மன வருத்தம் வராமல் பார்த்துக்கணும். செவ்வாய் சகோதரக்காரன் 12ல மறையும் போது வெளிநாடு போகலாம். செவ்வாய்னா உங்களுக்கு 9 கூடிய அப்பா ஸ்தானம், அது வெளியில இருக்கு. அப்போ அப்பாவின் உடல்நிலையை பார்த்துக்கணும். ஆனா இந்த குரு பார்வை புதனுக்கும் சுக்கிரனுக்கும் இருக்கிறதுனால தொழிலுக்கு வருமானத்துக்கு கவலை இல்லை. ஏன்னா ஒரிஜினல் ஜீவனக்காரன் யார்? சனி பகவான் ராசியை பார்க்கிறார். ஆறாம் இடத்துல இருக்கிற சுக்கிரனை குரு பார்க்கிறார். ஏன்னா உங்களுக்கு 10 கூட யாரு? சுக்கிரன். அவரை குரு பார்க்கும்போது தொழில் ஓடிட்டு இருக்கும், அதுல எந்த கவலையும் கிடையாது. 10ல குரு தனிச்சு இருக்கக்கூடாது என்பது பொதுவாக சொல்றது. ஆனா அந்த சுக்கிரனை அவர் குரு பார்க்கறதுனால தொழிலுக்கு பாதிப்பு இல்லை. 6ல சுக்கிரன் மறையலாமா? மறையக்கூடாது. ஆனா சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானம் கிடையாது. 6ல இருந்தாலும் அவரை டைரக்டா 12ஆம் இடத்தை பார்க்கிறாரு. உங்களுக்கு யோகாதிபதி செவ்வாயை பார்க்கிறாரு. கணவன் மனைவி விஷயங்கள்ல ஒற்றுமை உண்டு, விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா வாக்குல கேது வெடுக்குன்னு பேசி சண்டை போட்டுறக்கூடாது. சிம்ம ராசிக்காரங்க பெண்களாக இருந்தால் வெடுக்குன்னு பேசிடக்கூடாது, ஆண்களாக இருந்தால் வெடுக்குன்னு பேசிடக்கூடாது. கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகணும். ஆஃபீஸு தொழிலாளி முதலாளி விட்டு கொடுத்து போகணும். கம்பெனி முதலாளி தொழிலாளி விட்டு கொடுத்து போகணும். ஆக சனி பகவான் கண்டச்சனியா பார்க்கறதுனால, சனின்னா அந்நியம், அந்நியர்னால வேற மொழி பேசுறவங்கனால ஏதாவது மன வருத்தம் வந்துடும், அதில் கவனமாக இருக்கணும். ஆனால் அவங்கனால அவங்களுக்கு வருமானம் உண்டு. 8ல் இருக்கிற ராகு யூரின் போகிற இடம், மோஷன் போகிற இடங்கள்ல டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், அதில் எச்சரிக்கையாக இருக்கணும். படிக்கும் குழந்தைகளுக்கு எந்த குறையும் இல்லை. ஏன்னா படிப்புக்குள்ள கிரகம் புதன், அந்த புதனை குரு பார்க்கறதுனால நீங்கள் என்னென்னலாம் படிக்கணும்னு நினைக்கிறீங்க படிக்கலாம், அதுக்கு எந்த தடையும் கிடையாது. பொருளாதாரம் தொழில் முன்னேற்றம் உண்டு. சிம்மராசிக்கெல்லாம் அஷ்டம சனி ஆரம்பிக்கிறதுக்குள்ள ஒரு பதவி உயர்வு உண்டு, ப்ரொமோஷன் உண்டு, அரசியல்லையும் உண்டு, ஆன்மீகத்திலையும் உண்டு. நீங்கள் வணங்க வேண்டியது சிவன் வழிபாடை பண்ணுங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க கண்டச்சனி முடிகிற வரைக்கும், எந்த குறையும் இல்லை. சிம்மராசிக்காரங்களுக்கு 9ஆம் தேதி, 10ஆம் தேதி, 11ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த நாட்களில் எச்சரிக்கையாக இருங்க. குடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. பணங்காசு விஷயத்தில் கவனமாக இருங்க. வேற பாதிப்பு இல்லை. ஓம் நமச்சிவாயா.